Thuckalay அருகே மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதிய விபத்தில் போலீஸ் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிசந்தை பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமிகாந்த், வயது 32. இவர் நாகர்கோவில் ஆயுதப்படையில் போலீசாக பணியாற்றி வருகிறார். சம்பவத்தன்று மாலை லட்சுமிகாந்த் மார்த்தாண்டத்தில் இருந்து நாகர்கோவிலுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தக்கலை அருகே உள்ள முளகுமூடு பகுதியில் சென்றபோது, எதிரே வேகமாக வந்த கார் திடீரென லட்சுமிகாந்த் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் லட்சுமிகாந்த் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இதுகுறித்து தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற காரை தேடி வருகிறார்கள்.